அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் இந்த வெற்றிலை தீபம் போடலாங்களாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. வெற்றிலை தீபம், உப்பு தீபம், உப்பில் நெய் விளக்கேற்றி உப்பு மேலே வச்சு கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நாங்கள் இப்போ தான் கேள்விப்படுறேன், இதுக்கு முன்னையெல்லாம் இல்லை. இது ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பரம்பரை பரம்பரையாகவே கோயில் அர்ச்சகர்கள். எங்களுக்கு வந்து இந்த தீபமெல்லாம் இப்போ நீங்கள் சொல்லித்தான் எங்களுக்கே தெரியுது. இது வந்து இப்போ புதுசாக எல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. இது போடுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு கிராமத்தில் 4 நண்பர்கள் இருக்கிறாங்க. 4 பேர்த்தில் ஒருத்தர் மட்டும் டெய்லியும் அந்த ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வைரக்கல் கிடைக்குது. அவர் அந்த வைரக்கல் எடுத்து ஒரு நடுத்தரமான வசதிக்கு அவர் வந்துடுறாரு. இப்போ அந்த 3 பேர் அந்த நண்பர்கிட்ட கேட்குறாங்க, நீ எப்படி இவ்வளோ வசதியான அப்படின்னு. அவரு, நான் எனக்கு இப்படி ஒரு கல் கிடச்சிது, நான் போனேன், எனக்கு அதிர்ஷ்டம், கல் கிடச்சிது, நான் இந்த அளத்துக்கு முன்னேறிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க 3 பேர் அந்த தடத்தில் நடந்து போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அவங்க சோர்ந்து போயிடுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தான் இந்த வெற்றிலை தெய்வமும் நான் சொல்ல வர்றேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு அது நடந்தது அப்படின்னா நம்மளுக்கும் அது நடக்கும் அப்படிங்கிறது வந்து மூட நம்பிக்கை. இது வந்து முருகனுக்கு தீபம் ஏற்றுறது வந்து தவறே கிடையாது. உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டங்க, எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, எங்களுக்கு வேலை வெட்டி அமைய மாட்டேங்குது, எனக்கு ஒரு தொழில் அமையல, இந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து கோயிலுக்கு போங்க. முருகனுக்கு பிடிச்ச முல்லைப்பூ வாங்கி கொடுத்து பச்சை வஸ்திரம் வாங்கி சாத்திட்டு 2 நெய் விளக்கு போட்டு முருகா என்னை காப்பாத்துன்னு கும்பிட்டு வந்துருங்க. மீதியை அவர் பார்த்துக்குவாரு. நம்ம வந்து அதுக்காக போய் இந்த நெய் தீபம் போடுறது, உப்பு தீபம் போடுறது, இது எல்லாமே வந்து இப்போதான் வந்திருக்குது. இதுக்கு முன்னையெல்லாம் இதெல்லாம் கிடையாதுங்க. யாரோ ஒருத்தருக்கு நடந்ததுங்கிறக்காக அது நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் அதை 3 மாதம் செஞ்சாலும் சரி, 5 வருஷம் செஞ்சாலும், 10 வருஷம் செஞ்சாலும், நம்மளுக்கு எப்போ நல்ல காலம் நல்ல நேரம் வருதோ அப்போத்தான் அது நடக்கும். இந்த நல்ல காலம் நல்ல நேரம் வர வரைக்கும் நம்ம திருப்புகழ் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், கந்தர் அலங்காரம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், கந்த சஷ்டி படிக்கலாம், கந்த புராணம் படிக்கலாம், சிவ புராணம் படிக்கலாம். இப்படி எத்தனையோ இருக்குது. இதெல்லாம் நம்ம படிக்கலாம், தவறு இல்லை. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அவங்க நிறையா பிரச்சனையை எங்கிட்ட சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரே தீர்வு இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? கருமுதல் திருவரை. இந்த புக்கு வந்து எல்லா கஷ்டங்களுக்கான நிவர்த்தி இதில் உண்டு. திருஞான சம்பந்த பெருமான் பாடிய 12 திருமுறை. இதை நீங்கள் வந்து படிச்சீங்கனாலே எல்லா கஷ்டங்கள் எல்லா சங்கடங்களுக்கும் இதில் குழந்தை பேரு, மற்றபடி உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, குழந்தைக்கு கல்வி செல்வத்துக்கு அனைத்துமே இது கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேங்க, இந்த கஷ்டத்திலிருந்து நாங்கள் மீண்டு வரணும், எனக்கு தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிகத்தை நான் உங்களுக்கு பாடி காட்டுறேன், நீங்கள் பாருங்க.
இடரினும் தளரினும் 118வது பக்கம். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உன்னருள் ஆவடுதுறை அரணே. வாழ்வினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் தொழுவேன் விடுவேன் அல்லேன். தமிழந்தடம்புனல் தயங்கு சென்னி பேலில மதிவைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவே உனதின்னருள் ஆவடுதுறை அரணே அப்படிங்கிற பதிகத்தை நீங்கள் டெய்லி படிக்கலாம். குழந்தை பேருக்கு எல்லாத்துக்குமான பதிவு இதில் இருக்குது. கருமுதல் திருவரை சிவனடியார் திருக்கூட்டத்தில் இது கிடைக்குது. நீங்கள் எங்கே கேட்டீங்கனாலும் கிடைக்கும். நாளைக்கு வந்து சித்திரக்கனி வருஷ பொறப்பு. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மா பலா வாழை வைத்து குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கலிட்டு வழிபடுங்கள். முருகப்பெருமானுடைய திருவருளும் என் தாய் அங்காள பரமேஸ்வரனுடைய திருவருளும் அனைவருக்கும் கிடைக்கும்னு வேண்டிக்கிற. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.